காவல்துறை அதிகாரிகிட்டேருந்து நான் கேட்குறேன். இப்போ இந்த மிஸ்டர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மரணித்து சென்னையில் பெரும் பதபதைப்பு, தமிழ்நாடு முழுவதும். பிஎஸ்பியினுடைய தலைவர் நேற்று வந்துட்டு போனாங்க, சிபிஐக்கு கொடுக்கணுங்கிறாங்க அம்மா மாயாவதி அவங்க. 8 மணி நேரம் ஒரு நீண்ட நெடிய ஊர்வலம். இதெல்லாம் இணைச்சி சொல்லுங்கள். இன்றைக்கு ரத்தோர் அவரை மாற்றியிருக்கிறார்கள். அதாவது போலீஸ் துறையினுடைய சந்தீப் ராய் ரத்தோரை மாற்றியிருக்கிறாங்க, புதுசாக அருணை போட்டிருக்கிறாங்க. ஒரு காவல்துறை ஆணையாளராக இந்த பிரச்சனைகளை உங்களுடைய பரிணாமம் பார்வை என்ன ஐயா?
இப்போது இந்த ஆம்ஸ்ட்ராங் அவங்க வந்து முதல்ல வந்து அவங்க பூவை மூர்த்தி அப்படிங்கிற அவரோட இயக்கத்தில் தான் இருந்தாங்க. அப்புறம் அவங்க காலமானதுக்கப்புறம் இவர் வந்து தனியாக வந்து பீமாராவ் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு இயக்கத்தை ஆரம்பித்தாங்க. அந்த இயக்கத்தில் இருக்கிற போது தான் எம்சி எலெக்ஷன் வந்தது. எம்சி எலெக்ஷனில் தனிப்பட்ட முறையில் நின்னாங்க. அப்போ வந்து திமுக ஆட்சி 2006. அப்போது வந்து 100 இது மாதிரி வட்டங்களுக்கு நடந்த எலெக்ஷனை வந்து கேன்சல் பண்ணி ஹைகோர்ட் ஆர்டர் போட்டாங்க. அப்போது இவர் ஹைகோர்ட்டுக்கு போய் நான் வந்து அந்த கட்சியை சேர்ந்தது கிடையாது, அந்த கட்சியை எதிர்த்து நின்று தான் ஜெயித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வாதாடி இவர் ஜெயிச்சதை வந்து டிக்ளேர் பண்ண வச்சுட்டாங்க. டிக்ளேர் பண்ணி எம்சி ஆனார், அட்வொகேட் ஆனாங்க. அதுக்கப்புறம் இந்த கட்சியில் வந்து மாநில தலைவர் அந்தஸ்து அப்படி படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக மாநில தலைவர் ஆனாங்க.
பிஎஸ்பியினுடைய தமிழக தலைவராக
அப்புறம் வந்து நிறைய அந்த பட்டியலின இளைஞர்கள், படித்த இளைஞர்களை படிக்க வச்சார். அதாவது வழக்கறிஞர்களாக கிட்டத்தட்ட ஒரு 500 பேரை உருவாக்கினார்.
வழக்கறிஞர்களாக நிறைய உருவாக்கியிருக்கார்,
ஆமாம், இன்னைக்கு வந்து சென்னை பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் எல்லாருமே கிட்டத்தட்ட இவருக்கு வேண்டப்பட்டவங்க தான் அதில் இருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து உருவாக்கி, அதாவது அவங்கள வந்து ஒரு நல்வழிப்படுத்தி படிக்கணும், ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னு.
உருவாக்கியிருக்கார். வெரி குட்.
இவரே வந்து இவர் பேரில் இருந்த வழக்குகளில் 1-2 வழக்குகள் இருந்து அதையும் வாதாடி ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டார். அப்புறம் வந்து இவரை பற்றி ஒரு பத்திரிகையில் வந்து தவறாக எழுதியிருந்தாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த பத்திரிகையின் பேரில் வழக்கு போட்டார். வழக்கு போட்டு அதில் வந்து அந்த பத்திரிகையை சேர்ந்தவங்களுக்கு 6 மாதம் தண்டனையும் வாங்கி கொடுத்தார். அப்புறம் அந்த அப்பீலில் பெண்டிங்கில் இருக்குது.
சரி.
இது மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து லீகலாக அணுகிறார். அதே மாதிரி தனக்கு வந்து பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சு அப்ளை பண்ணி லீகலாக 20 லட்ச ரூபாய்க்கு ஒரு துப்பாக்கி வாங்கி வச்சுருக்கார்.
ம் ம் ம்
அப்படியாப்பட்டவர் வந்து உஷாராக இருப்பார். எப்போதுமே அவர் கூட 50 பேர், 40 பேர், 20 பேர் அப்படின்னு இருப்பாங்க எப்போதுமே.
இருக்கணும், இருப்பாங்க இருப்பாங்க, எப்பவுமே இருப்பாங்க.
இது அவரோட வீடு அப்படிங்கிறதுல அந்த சந்துக்குள்ளே யாருமே அதிகமாக வரமாட்டாங்க அப்படிங்கிற ஒரு தைரியத்தில் அவர் வந்து கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டாங்க அப்படிங்கிறது.
ஆனால் அன்றைக்கு சம்பவம் நடந்த அன்னைக்கு.
அந்த சம்பவம் நடந்தது, அதுக்கு தான் காரணம். ஏன்னா எதிரிகள் அப்படிங்கிறவங்க வந்து இவரை வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ஆமாம்,
அதை வந்து சந்தர்ப்பத்தை கரெக்டாக பயன்படுத்தியிருப்பாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். அந்த கைது செய்யப்பட்டவங்க கொடுத்த வாக்குமூலத்தை பார்க்கல அப்படி தான் தெரிய வருது.
சரி.
இப்போ வந்து கமிஷனரை மாற்றிருக்கிறாங்க. கமிஷனரை மாற்றி அருண், அவங்க ஏடிஜிபி சார், அவர் வந்து லாண்டாடில் இருந்தவரை சென்னை கமிஷனராக போட்டிருக்காங்க. இப்போ இது வரைக்கும் அதில் 11 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ஃபர்தராக இப்போ அவங்கள கஸ்டடி எடுத்து விசாரித்து அவங்க சொன்ன காரணங்களுக்கு சரியான சாட்சியங்கள் இருக்குதா அப்படின்னு பார்ப்பாங்க. அந்த சாட்சியங்களின் அடிப்படையில் அவங்க பேரில் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுவாங்க. இவங்க இல்லாமல் வேறு யாராவது சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னா அவங்களையும் கைது பண்ணுவாங்க.
சரி, அது ரெண்டாவது ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் போகும்.
அந்த இன்வெஸ்டிகேஷனோட தொடர்ச்சி தான் அது.
இப்போ எனக்கு என்னென்னா, இப்போ எல்லோருக்கும் ஒரு பொது செய்தி ஒன்று வருது, உளவுத்துறை இவரை ஒரு எச்சரிக்கை செய்தது அப்படின்ட்டு ஒரு தகவல் பரவுது. அதில் அத்தன்டிசிட்டிலாம் தெரியல, அதில் உண்மைத்தன்மை இருக்கா, உளவுத்துறை உண்மையிலேயே திரு ஆம்ஸ்ட்ராங்கை எச்சரிக்கை செய்ததா, எதிரிகளின் மூலம் உங்களுக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது என்று. அப்படி இருந்தால் உளவுத்துறை தமிழ்நாட்டுடைய காவல்துறையினுடைய டிஜிபிட்டையோ அல்லது ரத்தோர்ட்டை போன்றவற்றையெல்லாம் சொல்லியிருக்கணும், ஐயா அந்த மாதிரி ஒரு பிஎஸ்பியுடைய தலைவருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது, உடனடியாக காவல் அவருக்கு நியமிங்கன்னு சொல்லியிருக்கணும் இல்லையா? அப்போ 3 முறை எச்சரித்தும் காவல்துறை எந்த விதமான நடவடிக்கையும் போடாமல் இதை எப்படி போகிற போக்கில் பேசுவதை ஒரு எப்படி எடுத்துக்கொள்வது? இதனுடைய ப்ரொசீஜர் புரோட்டோகால் என்ன?
இல்லை, அதாவது உளவுத்துறை அப்படிங்கிறது வந்து சென்னை நகரத்துக்கு கமிஷனர் கண்ட்ரோலில் ஒரு உளவுத்துறை இருக்குது. அது இன்டெலிஜென்ஸ் செக்ஷன் ISன்னு சொல்லுவாங்க.
IS
ஆமாம், மாநில உளவுத்துறை இருக்குது. அந்த மாநில உளவுத்துறையில் இருந்து தான் இவருக்கு தகவல் கொடுத்தா சொல்கிறாங்க.
ஸ்டேட்
அந்த மாநில உளவுத்துறை நம்ம சென்னை நகர காவல்துறைக்கு அவங்க இன்டிமேட் பண்ணியிருந்தாங்கன்னா இவங்க வந்து ப்ரொடெக்ஷன் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இல்லை, அதைத்தான் கேட்குறேன். அதில் என்ன லேக்கிங் இருக்குது? அதாவது இந்த கொலைக்கு இப்பொழுது கைது செய்யப்பட்ட 8 பேருக்கும் தாண்டி சொல் திருமாவளவன் என்ன சொல்கிறார் என்றால், இவர்களெல்லாம் ஒன்றும் இல்லை, வேறு விசிக்கு என்ன சொல்கிறார், வேறு பல சாதிய மத பல விஷயங்களெல்லாம் சொல்கிறாங்க. தென் மாவட்டங்களில் உள்ள கூலிப்படைகள் இருக்கிறார்களா என்ற சந்தேகத்தையும் கிளப்பப்படுகின்றது. இந்த சூழ்நிலையில் இன்டர்நேஷ்னல், அதாவது ஸ்டேட் லெவல் இன்டெலிஜென்ஸ் வந்து அவங்கள வந்து சொல்லியிருந்தால் ஏன் பாதுகாப்பு போடலை, ஏன் சொல்ல மறுத்தாங்க?
அந்த OCU அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாநில உளவுத்துறை தான் தகவல் கொடுத்ததா சொல்கிறாங்க. ஆனால் தகவல் வந்து இவருக்கு இன்டிமேட் பண்ணது மட்டும் இல்லை, அவங்க என்ன பண்ணியிருக்கணும், அவங்க அதிகாரி மூலமாக சென்னை நகர கமிஷனருக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும் த்ரூ மெமோ.
ஆமாம், அதானே ரூல்ஸ்.
அப்படி பண்ணியிருந்தாங்கன்னா இவங்க வந்து அதுக்கு பந்தோபஸ்து போட்டிருப்பாங்க.
ஆமாம்,
இவங்க சொன்னாங்கன்னு தான் சொல்கிறாங்களே தவிர எப்போ சொன்னாங்க, ஏது சொன்னாங்க, யார் மூலமாக சொன்னாங்க, எந்த வழியில் சொன்னாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியல.
yesterday he spoke to him the
but commissioner வந்து அவங்க அது மாதிரி இவருக்கு எதுவும் இல்லை, இவருக்கு ஆபத்து எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் பேட்டியில் சொல்லியிருந்தாங்க.
நேற்று சொன்னார் எங்களுக்கு அந்த மாதிரி எந்த தகவலும் இல்லைன்ட்டார். யார்?
ஆமாம் ஆமாம், அதான் அவங்க தான் சொல்லியிருந்தாங்க, பேட்டியில் சொல்லியிருந்தாங்க இது மாதிரி வந்து அவருக்கு எந்த விதமான இது இல்லைன்னு.
அந்த ரத்தோர்
ஆனால் பட் இவருக்கு தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சதுனால தான் இவர் வந்து அப்ளை பண்ணி துப்பாக்கி வாங்கியிருக்கிறார், லைசன்ஸ் துப்பாக்கியும் வச்சிருந்திருக்காரு. அன்னைக்கு குறிப்பிட்ட நாளில் எடுத்துகிட்டு வரல, அது மட்டும்.
அவர் வீட்டில் இருந்தனால ரொம்ப சாதாரணமாக இருந்தது
ஆமாம், எடுத்துகிட்டு வந்தாரா இல்லை காரில் இருந்தா அப்படிங்கிறது தெரியல.
தெரியல.
இன்னொன்று வந்து எப்போதுமே அவர் கூட வந்து குறைஞ்சபட்சம் 20 பேர் இருப்பாங்க.
ஓ,
அந்த 20 பேரும் கூட அன்னைக்கு இல்லை. அன்னைக்கு கிட்ட 2 பேர், இவரோட டிரைவரு பாலாஜின்னு ஒருத்தர், இவங்க அண்ணன் வீரமணி தான் இருந்திருக்காங்க.
2 பேர். ஓ சார், ஆமாம் ஆமாம், வீரமணியும் அவரும் வீட்டில் பக்கத்தில் இருந்தார் நினைக்கிறேன்.
ஆமாம், அதனால் வந்து அவங்க வந்து இதை எதிர்பார்க்கலை.
ஆமாம்,
அதாவது நம்ம ஏரியாவில் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து நம்மளை என்ன பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தைரியத்தில், மன தைரியத்தில் இருந்திருப்பாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. எதுவாக இருந்தாலும் விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. விசாரணையில் முடிவில் தான் தெரிய வரும் என்ன தான் நடந்தது, எதுதான் காரணம், யார் தான் காரணம், இதுதான் காரணம், இன்னார் தான் அதுக்கு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தாங்க, இன்னார் தான் ஸ்பாட்டுக்கு, யார் ஸ்பாட்டுக்கு வந்தாங்கங்கிறது வந்து அங்கே இருக்க சிசிடிவியில் தெரியுது, ஃபுட்டேஜில்.
நம்ம இப்போ ஒன்று
அதில் சில பேர் ஓடுற மாதிரி தெரியுது. அவங்களும் பிடிப்பு வந்து சரண்டர் ஆயிருக்காங்கன்னு சொல்கிறாங்க, அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா. இவங்களோட அந்த பாடி லாங்குவேஜ், இவங்களோட உருவமும் அந்த இது எல்லாமே கரெக்டாக கோயின்சைட் ஆகுதான்னு பார்க்கணும். இதுக்கு பின்னணியில் இருக்கிறவங்க யார் யார் அப்படிங்கிறத இவங்களை கஸ்டடி எடுத்து விசாரிக்கணும்.
ஸோ அதை மேட்ச் பண்ணி பார்த்தா தெரிஞ்சிடும் இல்லையா?
ஆமாம், தெரியும்ல கட்டாயம்.
தெரிஞ்சிடும். அதை ஃபோக்கஸ் பண்ணி காட்டிக்க இவர் தானா இந்த அரெஸ்ட் ஆகிருக்காங்க, சரண்டரான 8 பேரில் யாராவது இருக்காங்கன்னா கண்டுபிடிச்சிருவாங்க.
நம்ம இன்வெஸ்டிகேட் பார்த்தா ஓரளவு தெரியும். ஆமாம், நிச்சயமாக தெரியும், நிச்சயமாக தெரியும்.
கண்டுபிடிச்சிடும். அது அது
அதில் வந்து எத்தனை பேர், 3 பேரோ 4 பேரோ தான் தெரியலாம். ஆனால் 8 பேர் கூட வந்துருக்கலாம். அந்த கேமராவில் கவர் ஆனது அவங்கள வச்சு அவங்கள பிடிக்கிறது தெரியல, மற்றவங்கள யார் வந்தாங்கன்னு.
சரி, 8ல் ஒரு 3 இருக்கலாம், ஒரு 4 இருக்கலாம்.
ஆமாம், இருக்கலாம். ரெண்டாவது அந்த இடத்துல டவர் லொக்கேஷன், அவங்களோட ஃபோன் டவர் லொக்கேஷன் அந்த இடத்த காட்டுதா அப்படிங்கிறதையும் பார்க்கணும்.
காட்டுதா அந்த டைமில்
ஆமாம், அதையும் பார்க்கணும். அப்புறம் அந்த ஜொமேட்டோ அந்த யூனிஃபார்ம் போட்டிருந்தாங்க அப்படிங்கிறாங்க.
அந்த யூனிஃபார்ம் எங்கேருந்து வாங்கினாங்க?
பக்கத்தில் ஒரு அங்கே பக்கத்தில் வந்து ஒரு பிரியாணி கடை இருக்குது, பெரிய பிரியாணி கடை அது.
சரி,
அந்த கடையில் எப்போதுமே ஜொமேட்டோவை சேர்ந்தவங்க அந்த இது எடுக்க டெலிவரிக்காக இவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்காக எப்போ கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் எப்போதுமே இருப்பாங்க.
அது வருவாங்க போவாங்க. அது ஓ, அவ்வளோ பெரிய பெரிய கடை,
பெரிய கடை அது. ஆமாம், அந்த பெரிய கடையை ஒட்டி எப்போதுமே ஆட்கள் இருப்பாங்க. அந்த இந்த ஜொமேட்டோக்காரங்க.
செம்பியம்.
ஆமாம், செம்பியத்தில் அந்த கார்னரில் அதுக்கு பக்கத்து சந்தில் தான் இவருக்கு வீடு. இந்த சம்பவம் நடந்த இடங்கள்லாம் அந்த இடத்துல தான். ஆக அந்த இடத்துல வேறு யாரும் அதிகமாக வர மாட்டாங்க. இவங்க வந்தாங்கன்னா அந்த கம்பெனியில் எப்படி அவங்களுக்கு அந்த யூனிஃபார்ம் கிடைச்சது, யாருக்கு கொடுத்தாங்க, அவங்க யாரோட டவர் லொக்கேஷன் அங்கே காட்டுது, அந்த நேரத்தில் யாரெல்லாம் இருந்தாங்க, அது மாதிரி இன்வெஸ்டிகேஷன் அப்படிங்கிறப்போ ப்ராப்பராக பண்ணுவாங்க.
இதெல்லாம் ரொம்ப ஆமாம்
ஏன்னா இதில் வந்து சின்ன விஷயம் கிடையாது. இது வந்து ஒருத்தரை வந்து இவ்வளோ தூரம் பிளான் பண்ணி பக்காவாக பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதுக்கு என்ன பின்னணி, என்ன காரணம் இருக்கணும்.
பின்னணி, பெரிய பின்னணி இருக்குது. ஒரு ஆழமான deep conspiracy behind the murder massacre.
ஆமாம் ஆமாம். இப்போ அவங்க சொல்கிறாங்க இல்லையா, அந்த சொல்லக்கூடிய காரணங்கள் உண்மைதானா இல்லை அதுக்கு மாற்றி சொல்கிறாங்களா, எல்லா விஷயங்களும் தெரிய வரும்.
சரி, முதல் கட்டமாக ஒரு காவல்துறை அதிகாரிட்ட நானே உங்கள்கிட்ட நிறைய துருவி துருவி கேட்குறேன். பரவாயில்ல, நீங்கள் பல பேரை துருவி இருப்பீங்க. இருந்தாலும் மக்களுக்கு அந்த அரசு தன்மைகளை பாதுகாப்பு விஷயத்தை நம்ம பேசுகிறதுக்கு நம்ம ஒரு கடப்பாடும் பொறுப்பு பத்திரிகையாளர் இருக்குது. திரு ராஜாராம் சார், இப்போ ஒரு கொலை வழக்குகளை நாங்கள் இப்போது பார்க்கும்போது 2028 4 29 4 25 6வது மாதம் 15வது மாதம் இப்படி கிட்டத்தட்ட நிறைய கொலைகள் தொடர்ந்து நடக்குது. தென் மாநிலங்களில் இருந்து, டெல்டா பகுதிகளில் இருந்து, மத்திய தமிழகத்திலிருந்து, வட தமிழ்நாட்டில் இருந்து எல்லா இடங்களும் கொலை. அது லிஸ்ட்டை நான் வாசிக்க வேண்டிய தேவையில்லை, பொதுவாக பேசிடுறேன். இதில் முக்கியமாக திரு ஆம்ஸ்ட்ராங்குடைய மரணம், அப்புறம் அதிமுகவுடைய முக்கியமானவர் கோவை இது சேலத்தில் ஒருவர் இறந்திருக்கார் சண்முகம் ஐயா அவர்கள், இப்படி நிறைய உரிய மரணங்கள்.
சண்முகம்
பொதுவாக அரசியல் கொலைகள்லாம் வந்து பலவித சிக்கல்களை ஏற்படுத்துது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வேங்க வயல் குறித்து இன்னைக்கு நீதிமன்றம் ஒரு கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, வேங்கைவயல் சம்பவத்தில் ஒருவர் கூட இவ்வளவு காலதாமதம்னா ஏன்யா கைது செய்யலை? கிட்டத்தட்ட 389 சாட்சிகள், 3 notice, Central Bureau of Investigation கொடுக்காம சிபிசிஐடி வழக்கு பண்ணியிருக்காங்க. இதுவரைக்குமே நீங்கள் எடுக்கலை அப்படிங்கிற உயர்நீதிமன்றம் ஒரு கேள்வியை தமிழக அரசை நோக்கி எழுப்பியிருக்கு. இது எல்லாருக்குமான கேள்வி. அதையும் பொதுத்தளத்தில் வச்சுட்டு ஐயாட்ட கேட்குறேன், என்ன செய்யலாம்?
வேங்கைவயல் இஷ்யூ சொன்னீங்க, அதில் வந்து சிபிசிஐடி வந்து இது வரைக்கும் கண்டுபிடிக்க இயல முடியலை அப்படிங்கிறது, நிறுத்தலை அப்படிங்கிறது.
யாரையுமே கொண்டு வந்து நிறுத்தலையே. இப்போ டிஎன்ஏ டெஸ்ட் கூட நிறைய பேர் வரலையே.
ஆமாம், அதை வந்து உயர்நீதிமன்றத்தோட பார்வையாக இருக்குது. உயர்நீதிமன்றம் வந்து இது சிபிஐக்கு இந்த கேஸை மாற்றிட்டோம், நிச்சயமாக கூடிய விரைவில் யார் குற்றவாளின்னு தெரிய வரும்.
இதில் என்ன ஈகோ இருக்குது? என்கிட்ட திறமை கொஞ்சம் கம்மியாக இருக்குது சார், நீங்கள் வாங்கன்னு கூப்பிட்றாங்க.
ஈகோ இல்லை இதில்.
இதில் என்ன பிரச்சனை? சிபிஐக்கும் சிபிசிஐடிக்கும் என்ன வித்தியாசம்?
அதாவது லோக்கல் போலீஸு, சிபிசிஐடி, சிபிஐ, இது மூணு என்னென்னா லோக்கல் போலீஸு அந்த எஸ்பி கண்ட்ரோலில் உள்ளது, டிஜிபி கண்ட்ரோலில் இருக்கக்கூடியது.
சிபிஐ. ஆமாம்
லோக்கலில் எஸ்பி கண்ட்ரோல். சிபிசிஐடிங்கிறது வந்து அதுவும் வந்து டிஜிபியோட கண்ட்ரோல்.
ஆமாம்,
பட் அவங்களுக்கு ஃபோக்கஸ்டாக அந்த டியூட்டி மட்டும்தான். இப்போ இந்த கேஸ்னால் அந்த கேஸை மட்டும்தான். லோக்கல் போலீஸில் டெய்லி பந்தோபஸ்து டியூட்டி இருக்கும், குற்ற தடுப்பு பணிகள் இருக்கும், பீட் போக வேண்டியிருக்கும், எஸ்கார்டு போக வேண்டியிருக்கும், கோர்ட் அட்டன் பண்ண வேண்டியிருக்கும்.
நிறைய வேலை இருக்கும்.
இந்த மாதிரி வேலைகளில் அடுத்தால இன்னொரு வழக்கு வந்துருச்சுன்னா, ஆமாம் அதான் எஸ்கார்டு, ஆமாம்.
கைதிகள் பரிவர்த்தனை இருக்கும். எஸ்கார்ட்,
இப்போ அது போக அடுத்தால இன்னொரு வழக்கு, இன்னொரு கம்ப்ளைண்ட்டு வந்துருச்சுன்னா அதையும் பார்க்க வேண்டியிருக்கும். ஆக இந்த ஃபோக்கஸாக இதை பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக சிபிசிஐடிக்கு மாற்றுறாங்க. அவங்கக்கிட்ட வந்து மொத்தமாகவே ஒரு 10 வழக்கு 20 வழக்கு தான் இருக்கும். அவங்க ஆஃபீஸர்ஸ் நிறைய இருப்பாங்க. அந்த வழக்கை மட்டுமே இப்போ அதில் ஒரு வழக்கை கண்டுபிடிக்கணும்னா 10 வழிகள் இருக்குன்னு வைங்க. இப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம் அப்படின்னு அந்த 10க்கும் 10 டீம் போட்டு அங்கே 10 ஃபாலோ பண்ணி என்ன ஏதுன்னு பார்க்க முடியும். இங்கே வந்து அது பண்ணிக்கிட்டு இருக்கையிலே திடீர்னு பந்தோபஸ்துக்கு விஐபி பந்தோபஸ்துக்கு இத்தனை பேரை கூப்பிட்றாங்கப்பாங்க, அந்த விஐபி பந்தோபஸ்துக்கு போகணும். இந்த மாதிரி ஃபோக்கஸ்டாக பண்ண முடியாது. அது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டோட கண்ட்ரோல், ஸ்டேட் போலீஸ் தான் அது. ஆனால் சிபிஐங்கிறது வந்து central police, central கவர்மெண்ட்டோட கண்ட்ரோல்.
central police, அது சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன்.
ஆமாம், அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் அந்த டைரக்டர்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் நியமிக்கிறார்.
இப்போ இந்த மாதிரி சில சிக்கலான கேசஸ் இருக்குல்ல. இப்போ நான் கேட்குறேன், ஆம்ஸ்ட்ராங்குடைய கேசஸ் இருக்குது. மாயாவதி ஒரு நேஷனல் லீடர் சொல்கிறாங்க, இவங்க மஸ்ட்டு வந்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க யூபிலேருந்து வந்து சொல்கிறாங்க. இப்போ இதில் என்ன தமிழ்நாடு அரசுக்கு ஒரு ஈகோ இருக்குன்னு நான் கேட்குறேன்.
இப்போ சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னா ஒன்று அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம் மாற்றணும், இல்லை கோர்ட்டில் ஆர்டர் போட்டு மாற்றணும், இல்லைன்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆர்டர் போட்டு மாற்றணும். சிபிசிஐடிக்கு மாற்றணும்னா டிஜிபி ஆர்டர் போட்டாலே போதும், லோக்கல் போலீஸ்லேருந்து மாற்றிடலாம்.
சரி, இருந்தாலும் இவங்க எல்லாம் கன்சல்ட் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக ப்ராசஸ் கோயிங் ஆன்,
இதில் என்ன அப்படின்னா எல்லாருமே போலீஸ் தான், எல்லாருமே அந்த ஐபிசி, முன்னாடி ஐபிசி, இப்போ பிஎன்எஸ் சட்டம், இந்த சட்டத்துக்கு கீழே தான் வேலை செய்கிறாங்க.
எல்லாம் போலீஸ்.
அந்த சட்டத்தின்படி தான் அவங்க வந்து நடவடிக்கை எடுக்க போகிறாங்க. சிஆர்பிசி இப்போ இருக்கிற பிஎன்எஸ்எஸ் அந்த சட்டப்படி தான் நடவடிக்கை எடுக்க போகிறாங்க. ஆனாலும் கூட என்ன எதனால இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அவங்க வந்து எதுக்கு சிபிஐக்கு அனுப்பணும்னு சொல்கிறாங்க?
அப்போ என்னென்னா அவங்களுக்கு வந்து இந்த போலீஸ் மேலே நம்பிக்கை இல்லாமல் சொல்கிறாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். ரெண்டாவது வேங்கையில் இஷ்யூ சொன்னீங்க இல்லையா, அதில் ஏன் என்ன பண்ண முடியல அப்படிங்கிறத வந்து நிச்சயமாக உண்மை கூடிய விரைவில் தெரிய வரும். அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது கூடிய விரைவில் தெரிய வரும்.
என்ன காரணம் வரும்
இது மாற்றி பார்க்கட்டும், மாற்றினாங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் தெரிஞ்சிடும்.
ஒரு ஓய்வு பெற்ற காவல்துறை ஆணையாளர்கிட்ட ஒரு கேள்வி எனக்கு. இப்போ பயங்கரவாதத்தினுடைய அடிப்படை கூறுகள் என்ன? நான் ஒரு டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு பிஜேபியுடைய தலைவர்கிட்ட ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி நேரடியாக கேட்டேன். பயங்கரவாதம் என்பது என்ன? மக்களை படுகொலை செய்வது. அது குண்டுகளின் மூலமாகவும் துப்பாக்கிகளின் மூலமாகவும் மக்களை படுகொலை செய்வது, பொது இனத்திற்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்துவது, இதுதான் பயங்கரவாதம். உதாரணத்துக்கு பன்னா இஸ்மாயில், போலீஸ் பக்ருதீன் எல்லாம் 2 பேரை கொன்னாங்கன்னு பெருசாக தமிழ்நாட்டு சேனல்கள்லாம் பெருசாக போட்டாங்க. அந்த பயங்கரவாதிகள் உள்ளே இருக்கிறாங்க, இப்போ இருக்கத்தான் செய்யணும். அதே போன்று இந்த கூலிக்கு கொலையாளிகள் இருக்காங்க பாருங்க, இவர்கள் சிலருக்கு மேலே 5 கொலை முயற்சி இருக்கிறது, 10 கொலை வழக்குகள் இருக்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அவங்க சமரசமாக இருக்கிறாங்க. இந்த பயங்கரவாத சட்டங்கள் ஏன் இந்த கூலி கொலையாளிகள் மீது அப்ளை ஆகலை?
இப்போ அந்த கூலிக்கு கொலை பண்ணுறவங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, கூலிப்படை, இவங்க வந்து ஒரு கேஸ் ஒரு கொலை பண்ணிடுறாங்கன்னு வைங்க, கேஸில் அரெஸ்ட் ஆகி உள்ளே போகிறாங்க. அவங்க கோர்ட்டு அவங்கள ஜாமீனில் விட்டுறாங்க. ஜாமீனில் விடுறதுக்கு வழி இருக்குது, அதனால் விடுறாங்க.
சட்டத்தில் வழி இருக்கு, சட்டத்தில் வழி இருக்கு.
வழி இருக்குது, சட்டத்தில் வழி இருக்குனால அவங்க விடுறாங்க.
இன்னைக்கு கெஜ்ரிவாலுக்கு சட்டத்தில் வழி இல்லை, உள்ளே இருக்கார். ஒரு பேச்சுக்கு அந்த கெஜ்ரிவாலுக்கு சட்டத்தில் இடம் இல்லை, உள்ளே இருக்காரு.
அந்த
சிபுசேரன் உள்ளே இருக்காரு. நம்ம செந்தில் பாலாஜி உள்ளேயே இருந்துகிட்டு இருக்காரு. சட்டம் அப்படி வலுவாக இருக்கிறது. சரி சொல்லுங்க.
அப்போது இவங்க வந்து வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்த அப்புறம் என்ன பண்ணுறாங்க, அதே வேலையை தான் திருப்பியும் பண்ணுறாங்க. இன்னொரு இப்போ பாருங்கள், அந்த கேஸில் ஆம்ஸ்ட்ராங் கேஸில் அரெஸ்ட் ஆனவங்களும் ஒருத்தருக்கு 6 கேஸ், ஒருத்தருக்கு 7 கேஸ் இருக்குது, 8 கேஸ் இருக்குங்கிறாங்க. அப்போது ஒரு கொலை பண்ணிட்டு உள்ளே போனதுக்கப்புறம் எப்படி அவங்க வெளியே வராங்க? ஈஸியாக அவங்க வெளியே வர்றதுக்கு தடுக்கிறதுக்கு சட்டங்கள் இப்போ தான் மாற்றிருக்கிறாங்க. அந்த கேஸை முடிச்சுட்டு வரட்டும் அவர். அந்த கேஸில் வந்து இவங்க வெளியே வந்துட்டாங்கன்னா அந்த சாட்சிகளை எப்படி சொல்லுவாங்க? இவங்களுக்கு எதிராக சாட்சிகள் மிரட்டப்படுவாங்கல்ல, பயப்படுவாங்களா, அவங்களுக்கு உயிர் பயம் வரும்ல.
ரொம்ப பயம் இருக்கு,
இப்போ இதே மாதிரி 2-3 கொலைகள் பண்ணிட்டாங்கன்னா அவங்களை கண்டாலே பயப்படுவாங்க, அவங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லவே பயப்படுவாங்க, யாருமே வரமாட்டாங்க, ஏன் புகார் கொடுக்கவே வரமாட்டாங்க.
எல்லாம் பயம். வரமா வாய்ப்பே இல்லை, வரமாட்டாங்க.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடும். அதனால் வந்து இப்போ இவங்களோட நோக்கங்கிறது பணத்துக்காக கொலை பண்ணுறாங்க. தீவிரவாதிகள் வந்து அவங்க இந்திய இறையாண்மைக்கு எதிராக இந்திய மக்களை பயமுறுத்தணும்.
ஆமாம்
இங்கே அதாவது பொது அமைதியில், அதாவது இத்தனை பேரை சுட்டாங்க, அவங்க தேர்ந்தெடுக்கிற இடம்லாம் பாருங்க, பொதுமக்கள் கூடக்கூடிய இடத்தான் படுப்பாங்க.
ஆமாம் ஆமாம், கூட கூட. ஆமாம், இப்போ கோவையில் என்னன்னே தெரியல, பரபரப்பாக சிலிண்டர் கொண்டு என்னாச்சு வழக்கு?
அதான் அதாவது பொதுமக்கள் கூடக்கூடிய இடங்களை தான் அவங்க எய்ம் பண்ணுவாங்க.
கோவையில் சிலிண்டர் கொண்டு வந்தாச்சு, ஸ்டேட்டஸ் கோ என்ன அப்படி தான் இருக்குது, என்னாச்சு தெரியலையே.
அந்த வழக்கு வந்து என்ஐக்கு போய் சார்ஜ் ஷீட் போட்டாங்க.
நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி சார்ஜ் போட்டாச்சு.
இல்லை, சார்ஜ் ஷீட் போட்டாங்க, சார்ஜ் ஷீட் போட்டாச்சு. இப்போ வந்து நீங்கள் சொன்னீங்க இல்லையா அந்த மும்பை தாக்குதல், அதுலேயும் பாருங்க அந்த ஹோட்டல் மெயினான இடங்கள் தான், ரயில்வே ஸ்டேஷன், அதிகமாக மக்கள் கூடக்கூடிய இடங்களை தான் அவங்க டார்கெட் பண்ணுவாங்க.
ஆமாம், அஜ்மல் கசாப் அதெல்லாம் பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறது.
ஆமாம், கோயம்புத்தூரில் முன்னாடி நடந்தது பாருங்க, அதுவும் பாருங்க, பொதுமக்களை அச்சுறுத்தணுங்கிறதுக்காக சம்பந்தமே இல்லாத மக்களை கொல்லணும், அதன் மூலம் ஒரு பயமுறுத்தலை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது அவங்களோட நோக்கம்.
அதே மாதிரி தான் ஒரு பேனிக்கை கிரியேட் பண்ணுறாரு, பேனிக்கை
பேனிக் கிரியேட் பண்ணி அந்த நாட்டுக்கு அந்த ஒரு நாட்டை, அந்த நாட்டோட இறையாண்மையின் மேலே மக்களுக்கு மதிப்பு இல்லாமல் நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அப்பாவிகளை கொல்றது.
கொள்றது.
இவங்க எப்படின்னா காசு கொடுத்தா கொல்றது.
500 ரூபாய்க்கும் கொள்றது, 5000 ரூபாய்க்கும் கொள்றது.
எவ்வளோ கொடுத்தாலும் சரி அவனுக்கு காசு வேணும், அவ்வளோதான்.
ஆனால் இப்போ மோசடி என்னன்னா,
செத்தவனுக்கும் கொல்றவனுக்கும் எந்த வித மோட்டிவும் இருக்காது, சம்மதமே இருக்காது.
ஐயாட்ட ஒரு கேள்வி. இப்போ ஐயாட்ட என்ன கேள்வின்னா, பாதி பேர் காசு கூட பரவாயில்ல, கஞ்சா கொடுத்தா போதுன்ற மாதிரி
அந்த அளவுக்கு மாறிடுச்சு இன்னைக்கு. அந்த அளவுக்கு போதையை நோக்கி நம்ம இளைஞர்கள் போயிட்டாங்க.
ஒரு
அதனால தான் இப்போ வந்து கஞ்சா அதிக அளவுக்கு வந்ததுக்கு காரணமே இந்த கொரோனா டயத்தில் வந்து அரசு மதுபான கடைகள் மூடிட்டாங்க. போதைக்கு பழக்கமான அடிமையானவங்க போதையை நோக்கி போகிறப்ப எதுவுமே கிடைக்கல, அவங்ககிட்ட காசும் இல்லை. அப்போ 5 ரூபா 10 ரூபாய்க்கு இந்த கஞ்சா பொட்டலம் கிடைக்குது. அப்போ இந்த கஞ்சாவை நோக்கி போயிட்டாங்க.
10 10
போனவங்க வந்து இது 150 ரூபா 200 ரூபாங்கிறப்போ இதை நோக்கி திருப்பி வர முடியல அவங்களால. வர்றாங்க, ஆனால் அந்த அளவுக்கு இங்கே வருமானம் இல்லை. இப்போ எடுத்துங்களேன் இந்த கள்ளச்சாராயம், இது கள்ளக்குறிச்சி 150 ரூபா ஒரு குவார்டரு, 50 ரூபாய்க்கு எங்கள் பாக்கெட் கிடைக்குது.
கிடைக்குது.
அதனால நான் 50 ரூபாய் நோக்கி போகிறேன். ஏழை எளியவன் அங்கே போகிறாங்க.
அதுவும் அதான் இன்ஸ்டால்மெண்ட் ஸ்கீம்லலாம் கண்ணுக்குட்டி கொடுத்துருக்கு. கண்ணுக்குட்டி குடிச்சதே கிடையாது ஐயா.
இல்லை,
அவன் பேரை பாரு, கண்ணுக்குட்டி நாசமாக போகிறவன் அவ்வளோ உயிரே நாசமாக்கிட்டான் பாருங்க. அவன் குடிச்சதே இல்லையா வாழ்க்கையில். எவ்வளோ மன வேதனை பாருங்க. எத்தனை பேர் தாலி அறுத்து போயிட்டாங்க. அது நம்ம சகோதரிகள், நம்ம குடும்பம்.
அதில் அந்த சட்டத்தில் உள்ள குறைபாடு என்னன்னா, அவனை ஒரு 22 வாட்டி அவனை கேஸ் போட்டுருக்காங்கிறாங்க. அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணால் இத்தனை வருஷம் உள்ளே இருக்கணும், ஒரு வருஷம் 2 வருஷம் தண்டனை கொடுத்துருந்தா அவனுக்கு பயம் இருக்கும்.
சார் வாரேன், சரணமான வரேன் ஐயா, பேசி முடிக்கிறேன்.
அந்த கேஸ் எல்லாமே பெயிலபிள். இப்போ தான் அந்த சட்டத்தை மாற்றிருக்காங்க. சட்டத்தை மாற்றி மதுவிலக்கு அமல் சட்டத்தை கொஞ்சம் மாடிஃபை பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி மாடிஃபிகேஷன்ஸ் முன்னாடியே வந்திருந்து அதில் வந்து இவங்க அரெஸ்ட் பண்ணப்பட்டு ரிமாண்ட் பண்ணப்பட்டு தண்டனை வாங்கி கொடுக்கப்பட்டிருந்தா இந்த மாதிரி தவறுகள் நடக்காது. அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும்.
சட்டங்கள் கடுமையாக்கப்படணும்.
நிச்சயமாக
ஆனால் அந்த கடுமையில் அப்பாவிகள் மாட்டிடக்கூடாது, ரொம்ப முக்கியம்.
மாட்டக்கூடாது. காவல்துறையும் வந்து இதை வந்து தீவிரமாக நடவடிக்கை எடுக்கணும். இப்போ இந்த கூலிப்படையை ஒழிக்கணும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப தீவிரமாக பண்ணால் நிச்சயமாக தமிழ்நாட்டில் இந்த கூலிப்படையோட நடவடிக்கைகள் குறையும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆனால் கூலிப்படையில் ஒரு காரணம் இந்த போதை கஞ்சாக்கள் மிக முக்கிய காரணம்.
அதுக்கு வந்து ஆமாம், அதுவும் ஒரு காரணம்,
இளைஞ 17 வயது 20 வயதுக்காரர்கள் போதை கடுமையாகி இந்த விவகாரத்தை செய்கிற கொக்கைன் போன்றவர்.
அதுவும் ஒரு காரணம். ஆமாம்.
சரி,
ரெண்டாவது வந்து முன்னாடி என்கவுண்டர் அப்படிங்கிறது பண்ணாங்க. இப்போ வந்து மனித உரிமை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து அந்த மனித உரிமை ஆணையம் அவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படிங்கிறப்போ காவல்துறை வந்து அப்படி அதை அப்படி அப்படின்னு சொல்லி நமக்கு எதுக்கு வம்பு?
இப்போ அப்படி அது என்னதுக்கு பிரச்சனை அப்படின்ட்டு போயிடறாங்க, கொலை கேஸ் போடுறாங்க.
இவங்க பேரில் கொலை கேஸ் போடுறாங்க, நமக்கு எதுக்கு வம்புன்னு சொல்லிட்டு அப்படி ஒதுங்கிடுறாங்க.
இப்போ இன்னைக்கு ஜெயராஜ் பெலிக்ஸினுடைய கேஸில் ஆமாம் ஆமாம்
இப்போ சமீப காலத்தில் வழுக்கி விழுந்தாங்க பாத்ரூமில். இப்போ அதுவும் கூட பிரச்சனையானவுடனே வழுக்கி விழுறதும் நின்று போச்சு. இப்போ
வழுக்கி விழுந்தாங்களா, தள்ளி விட்டாங்களா, இல்லது பாசி அதிகமாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எது போலீஸுக்கு தெரியாமல் இருக்கிறது, காவல்துறை ஆளுக்கு உண்மையில் கழுகாமல் இருந்தால் அடிக்கடி பாசி பிடிச்சா போகும்போது வழுக்கி விழுந்துருவாங்கல்ல, அதுக்கு புத்தூரில் கொண்டு கெட்ட போட்டிருப்பாங்க.
அது கடுமையான குற்றவாளிகள் தான் வழுக்கி விழுவாங்க.
ஆனால் நீங்கள் ரொம்ப காவல்துறைக்கு அதாவது திரு ராஜாராம் ஐயா அவர்களுக்கு எனக்கு தனிப்பட்ட தொடர்பு இருந்தாலும் ஒரு காவல்துறை அதிகாரியாக கண்ணியமாக என்ன செய்யணுங்கிறத சிறப்பாக சொல்லியிருக்கேன். வாழ்த்துக்கள், நன்றி.